The next news update என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பாலிவுட்ல செட்டிலான ஒரு ஆக்ட்ரஸ் அப்படின்னா Ileana. இவர் ஆஸ்திரேலியாவை சேர்ந்த புகைப்பட கலைஞர் ஆண்ட்ரூ நீபோனை காதலித்து வருகிறார். இருவரும் சேர்ந்து எடுத்த புகைப்படங்களை சமூக வலைதளங்களில் வெளியிட்டுள்ளனர். கடந்த டிசம்பர் மாதம் ஆண்ட்ரூவை கணவன் என்று கூறி இன்ஸ்டாகிராமில் ஒரு போஸ்ட் போட்டார் Ileana. இலியானாவின் இன்ஸ்டாகிராம் போஸ்டை பார்த்தவர்கள் அவருக்கு திருமணமாகிவிட்டது என்று முடிவுக்கு வந்தனர். இது குறித்து இலியானாவிடம் கேட்டதற்கு சரியான பதில் அளிக்காமல் நழுவிவிட்டார். ஆண்ட்ரூவை கணவர் என்கிறார், ஆனால் நேரில் கேட்டால் பதில் அளிக்க மறுக்கிறார். இலியானாவுக்கு திருமணமாகிவிட்டதா இல்லையா என்று ரசிகர்கள் குழப்பமடைந்தனர். Ileana தற்போது கர்ப்பமாக இருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளனர். ஆனால் இது குறித்து ஆண்ட்ரூவோ இலியானாவோ எதுவும் உறுதி செய்யவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. Ileana குளியல் தொட்டியில் சிரித்தபடி இருக்கும் புகைப்படத்தை ஆண்ட்ரூ தனது இன்ஸ்டாகிராமில் வெளியிட்டுள்ளார். The next news update என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சோ காஷ்மீர்ல ஆஷிஃபா அப்படின்ற ஒரு சின்ன பொண்ணு கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார். அந்த செய்தி கேட்டோனே நம்மளுடைய மனசு பயங்கரமா உடைஞ்சிருச்சு. ஸோ ஏன் இப்படி நடக்குது, என்ன காரணம், இதற்கு என்ன முடிவு பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் தங்களுடைய ஆதங்கத்தை தெரிவிச்சுட்டே தான் இருக்காங்க. அந்த வகையில சோசியல் மீடியாலையும் சரி நேராகவும் போராட்டம் பண்ணிட்டே தான் இருக்காங்க. ஜஸ்டிஸ் ஃபார் ஆசிஃபா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹேஷ்டேக் கிரியேட் பண்ணி தங்களுடைய ஆதங்கத்தையும் தங்களுடைய கோபத்தையும் ஒவ்வொரு மனிதர்களும் தெரிவிச்சுட்டு தான் இருக்காங்க. இப்போ வரைக்கும் ஒரு பாசிட்டிவிட்டியான ஒரு ரெஸ்பான்ஸ் வரவே இல்லை. என்ன முடிவு பண்ணியிருக்காங்க, அந்த சின்ன பொண்ணை கற்பழிச்சு கொலை செஞ்சவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்க போறாங்க அப்படின்ற எந்த ஒரு முடிவும் இப்போ வரைக்கும் வரல. பட் இப்போ வரைக்கும் நமக்குள்ள ஒரு கோபம் இருந்துட்டே தான் இருக்கு. இதற்கு என்னதான் பண்ண போறாங்க, இதுக்கு ஒரு முடிவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் சென்னையில கூட இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது, ஹாசினி கொலை வழக்கு. அந்த பொண்ணு ஒரு எட்டு வயசு சின்ன பொண்ணு. அதற்கு அவங்களால அதிகபட்சமா கொடுக்கக்கூடிய ஒரு தண்டனை என்னவா இருந்தது அப்படின்னா, சோ தூக்கி ஜெயில தான் போட்டாங்க. ஆனா பெயில் அப்ளை பண்ணிக்கலாம்னு வேற சொல்லிட்டாங்க. சோ இந்த மாதிரி ஒரு கடுமையான சட்டம் வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் தங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணிட்டே தான் இருக்காங்க. சோசியல் மீடியாலையும் சரி, வேற ஏதாவது ஒரு வழியிலையும் சரி, இந்த மாதிரி பண்றவங்களுக்கு மரண தண்டனை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லிட்டே தான் இருக்கும். அந்த வகையில நடிகையா இருக்கக்கூடிய Varalaxmi சரத்குமார் அவர்கள் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல என்ன பதிவு பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, இதுதான் நாம் வாழும் உலகமா? இந்த மாதிரியான நாட்டை தான் நீங்கள் ஆள விரும்பினீர்களா பிரதமர் மோடி அவர்களே? ஓட்டு போட்ட மக்களின் எண்ணங்களை மதித்து ஆட்சி நடத்துங்கள். பெண் குழந்தைகளை கற்பழிப்பவர்களுக்கு மரண தண்டனை வழங்கும் சட்டத்தை அமல்படுத்துங்கள் என கொந்தளித்துள்ளார். இந்த மாதிரி பல பேரும் இதைத்தான் வலியுறுத்தி ஒவ்வொரு போஸ்டும் ஒவ்வொரு ட்வீட்டும் ஒவ்வொரு போராட்டத்திலையும் வலியுறுத்திட்டு இருக்காங்க. பட் இதற்கு அரசாங்கம் என்ன முடிவெடுக்கும் அப்படின்றது ஒரு கேள்விக்குறியா தான் இப்போ வரைக்கும் இருக்கு. இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க தெரிவிக்கணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம்.